இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, அரசு பேருந்து மாணவர் வந்து மரணமான ஒரு விஷயம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதன் கூடிய ஒரு வீடியோ தான், விழிப்புணர்வு வீடியோவாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூஸ் மீடியாவில் வந்து நிறைய பேர் சொல்லும் போது வந்து நான் யோசிச்சிருக்கேன், நியூஸ் மீடியாவில் வந்து சில விஷயம் வந்து சரியா சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி. அதுக்கு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நான் பாலிமர் நியூஸ்ல வந்து அந்த செய்தியை பார்க்குறேன். அதுல பார்த்தீங்கன்னா பேருந்துல இருந்து வந்து இறந்தாங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. அதுல பார்த்தீங்கன்னா அரசு பேருந்துல தான் வந்து மாணவர் பயணித்து இறந்துட்டு இறந்திருக்காரு. ஆனா பட் அவங்க சொல்லும் போது பார்த்தீங்கன்னா தனியார் பேருந்திலிருந்து மாணவன் இறங்கிய பொழுது வந்து மரணம்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான நியூஸ் மீடியா வந்து என்ன நம்புறதுன்னு ஒண்ணுமே தெரியல. சரி வாங்க, இப்போ வந்து நாங்கள் வீடியோக்குள்ள போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவனாம்பட்டியில் இரு படிக்கக்கூடிய ஒரு மஞ்சள் குப்பம் என்ற ஒரு கிராமத்துல வந்து ஒரு விழிப்புணர்வு மாண விழிப்புணர்வு ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த விழிப்புணர்வுல வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையின் சார்பாக நடக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வுல அங்கே பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் என்ற அவர் வந்து அவருடைய மகன் தான். அவருடைய மகன் பார்த்தீங்கன்னா கைலாஷ், அவர் வந்து இறந்துட்டாரு. எப்படி இறந்தாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ல பயணம் செய்யக்கூடிய நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த சீட்டு சீட்டு இருந்து கூட என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா வெளியில வந்து தொங்கிட்டே வந்து நிறைய பேர் பயணிக்கிறாங்க. அதன் மூலியமா பார்த்தீங்கன்னா நிறைய மரணங்கள் ஏற்படுது. இதை வந்து தயவு செஞ்சு வந்து நீங்க கொஞ்சம் கவனத்திற்கு எடுத்துட்டு கொஞ்சம் தயவு செஞ்சு உள்ள சீட்ஸ் இல்லைன்னா இறங்கிட்டு நீங்க அடுத்த பஸ்ல கூட பயணிக்கலாம். ஏன்னா உயிர்ன்றது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயத்துல நீங்க வந்து செய்யாதீங்க. அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அந்த தந்தை உடைய வழியிலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த உடைய வழி தெரியும். ஏன்னா உங்களுக்கு வந்து தந்தைகள் படிக்கிறாங்க, படிக்க வைக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து அவங்க எஜுகேஷனா இருக்கட்டும், அவங்க வந்து உங்களுக்காக வந்து ரொம்ப ஒரு ரிஸ்க் எடுத்து ஒரு விஷயத்த செய்யும் போது வந்து நீங்க வந்து கரெக்டான அந்த பாதையில போங்க. அதை தவிர்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த போலீஸ் விஷயமா இருக்கட்டும், இந்த நிறைய வந்து தவறான விஷயங்கள் வந்து ஈடுபட்டு இருக்காங்க இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம். அதை பத்தி எல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து பேசணும். பேசும்போது அவங்களுக்கு வந்து அது ஒரு ஃபன்னா தான் இருக்கு. ஏன்னா அந்த விஷயத்துடைய சீரியஸ்னஸ் அவங்களுக்கு அவங்க புரியல. நான் படிக்கக்கூடிய விஷயத்துல தான், படிக்கக்கூடிய வயதுல தான் இதெல்லாம் செய்ய முடியும். படிக்கக்கூடிய வயதுல வந்து நீங்க படிச்சாதான் வந்து பிற்காலத்துல வந்து உங்களுக்கான ஒரு எஜுகேஷன் வந்து நல்லா மேன்மைப்படுத்தும். அதை விட்டுட்டு நீங்க வந்து இந்த வயசுல வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல ஈடுபடுறது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். ஏன்னா இந்த வயது போனா மறுபடியும் வயது வராது. ஆனா அதற்காக தவறு செய்யக்கூடிய வயது இது இல்லை. தவறு என்றைக்குமே செய்யக்கூடாது. அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா அந்த பையன் வந்து ஒரு உள்ள உட்கார்ந்து தான் இந்த நேரத்துக்கு வந்து அவர் உயிரிழந்திருக்கலாம். ஏன்னா அவர் பயணிக்கக்கூடிய பயணம் வந்து அந்த சீட்ல தான் உட்காந்து பயணிக்கணுமே தவிர வந்து இந்த பஸ்ஸு வந்து பஸ்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய நெரிசலான நில நிலைமையெல்லாம் இருக்கு. அதற்கு வந்து நிறைய பேர் வந்து பஸ்ஸுங்க வந்து சரியா வரதில்லை, கொஞ்சம் நிறைய பஸ்ஸஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. அது கூட கரெக்டு தான். ஆனா பஸ் இல்லையா அடுத்த பஸ்ல கூட நீங்க பயணிச்சுட்டு போகலாம். இந்த மாதிரியான ஜன்னல் சீட்டோடமா தொங்குறதா இருக்கட்டும், அந்த அந்த ஏறக்கூடிய வழியிலே வந்து பார்த்தீங்கன்னா நெரிசலாக எல்லாருமே நின்றுடுறாங்க. அந்த இடத்துல வந்து ஏறவும் முடியல, இறங்கவும் முடியல. ரொம்ப ஒரு தவறான ஒரு விஷயமா இருக்கு. இதை பற்றியான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு யாருமே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து ஈடுபடாதீங்க. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம். இருக்கக்கூடிய மாணவர்களை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷனே அவங்க தான். ஏன்னா உங்களுடைய தந்தைகள் வந்து உங்களை எந்த அளவுக்கு அரவணைச்சு எந்த அளவுக்கு பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ஒரு போராடுறாங்க. ஏன்னா அவங்களுடைய கஷ்டமா இருக்கட்டும், நஷ்டமா இருக்கட்டும், எந்த எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணாம உங்களை வந்து ஒரு படிப்புன்ற ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்கன்னா நீங்க வந்து போயிட்டு படிச்சுட்டு பத்திரமா வீட்டுக்கு வாங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களோட முடிய போறதில்ல. உங்களுடைய வாழ்க்கையை நம்பி வந்து நிறைய உங்களுடைய சகோதரியா இருக்கலாம், உங்களுடைய தாயா இருக்கலாம், உங்களுடைய அப்பாவா இருக்கலாம். ஏன்னா உங்களை நீங்க வந்து வளரும் போது அவங்கள வந்து ஒரு சந்தோஷமா பாக்குறாங்க. அதே மரணம்ன்றது விஷயம் வந்து பார்க்க முடியுமா? நீங்க சிந்திக்க கூடாதா? ஏன்னா கொஞ்ச நேரத்துல அந்த வண்டியில வேகமா போறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு மிக மிக தவறான ஒரு விஷயம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸுக்கு ரொம்ப அடிமையாகக்கூடிய விஷயம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய மூவிஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலான மூவிஸ்க்கு அடிமையா இருக்காங்க பசங்க. ஏன்னா மூவிஸ் வர மூவிஸ் எல்லாமே வந்து ரொம்பவும் கேவலமான ஒரு மூவியா தான் இருக்கு. ஏன்னா அதுல பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ் அவங்கெல்லாம் வந்து ஆக்டருங்க. அது நல்லா முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சிக்கணும். அவங்க வந்து ஒரு ஆக்டிங் ஃபீல்டில் வந்து ஆக்டிங் அன்னைக்கு வந்து ஒரு ஆக்டிங் பண்ணிட்டு போயிடுவாங்க. அது வந்து அவங்க அதே தொழில் இல்லை. அது வந்து அந்த ட்ரக்ஸ் அந்த இடத்துல யூஸ் பண்றாங்கன்னா அது ஒரு ஒரு ஆக்டிங் தான். அது நீங்க வந்து ஒரு ரியலா நினைச்சு அதெல்லாம் செய்யறது ரொம்ப பெரிய தவறு இல்லைங்களா? இது வந்து ஒரு தந்தை வழியில வந்து நீங்க நினைச்சு யோசிச்சு பாருங்க. நீங்களும் வந்து வயதாகி உங்களுக்கு ஒரு மகனாகி உங்களுடைய மகன் அந்த மாதிரி தவறு செஞ்சா உங்களால யோசிக்க முடியுமா? ரொம்ப பெரிய தவறான விஷயம். அதற்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஏன்னா இந்த மாதிரியான வீடியோக்கு யாரும் வந்து சப்போர்ட்டும் பண்ண மாட்டீங்க, யாரும் லைக் ஷேர் யாரும் பண்ண மாட்டீங்க. உங்களுக்காக தான் நிறைய வந்து எஃபோர்ட் போட்டு நிறைய வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். இதற்காக என்ன பார்த்தீங்கன்னா நீங்க வந்து சென்சிட்டிவாக கொஞ்சத்துக்கு கொஞ்சம் யோசிங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ செஞ்சுட்டு இருக்கோம். Thank you.